வெறும் நூற்றி அறுபத்தி ரெண்டு வீடியோஸில் ஐம்பத்தி எட்டு பாயிண்ட் டூ கே சப்ஸ்கிரைபருங்க. அப்படி இருக்கும்போது இந்த யூடியூபர்ஸ்களை நிலைமை டூ வீப்ஸு த்ரீ வீப்ஸு சப்ஸ்கிரைபரே வரல, ஏன் சப்ஸ்கிரைபர் வாட்ச் டைம் வரல, இப்படிப்பட்ட கவலை தாங்க இந்த தீர்வு. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாக பாருங்கள். என்னுடைய ஆர்ஆர் ஈவெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஷோரூம் தான் வச்சுருக்கோம். அந்த ஷோரூமில் இருந்து ஆர்ஆர் ஈவெண்ட்டுன்னு சொல்லிட்டு நான் போடும்போது அதனுடைய வேற என்னெல்லாமோ எக்ஸ் தேர்ட் பார்ட்டி நம்மளுடைய செயல்படுகிறது. வெறும் நூற்றி அறுபத்தி ரெண்டு வீடியோஸில் ஐம்பத்தி எட்டு பாயிண்ட் டூ கே சப்ஸ்கிரைபருங்க. அப்படி இருக்கும்போது இந்த யூடியூபர்ஸ்களை நிலைமை டூ வீப்ஸு த்ரீ வீப்ஸு சப்ஸ்கிரைபரே வரல, ஏன் சப்ஸ்கிரைபர் வாட்ச் டைம் வரல, இப்படிப்பட்ட கவலை தாங்க இந்த தீர்வு. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாக பாருங்கள். என்னுடைய ஆர்ஆர் ஈவெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஷோரூம் தான் வச்சுருக்கோம். அந்த ஷோரூமில் இருந்து ஆர்ஆர் ஈவெண்ட்டுன்னு சொல்லிட்டு நான் போடும்போது அதனுடைய வேற என்னெல்லாமோ எக்ஸ் தேர்ட் பார்ட்டி நம்மளுடைய செயல்படுகிறது. இந்த தேர்ட் பார்ட்டி ஆப் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், கூகுள்கிட்டேருந்து அவங்கள்கிட்ட போகிறத அவங்க வழியாக நமக்கு வாரது போல் ஆப்ஸ் எல்லாத்தையும் நமக்கு அனுப்புகிறாங்க. இதில் மெயினாக இப்படி தேர்ட் பார்ட்டி இருக்கிறதுனால டைரக்டாக நம்ம கூகுள்கிட்ட தொடர்பில் இல்லாமல் இருப்போம். அதனால தாங்க இந்த யூடியூபர்ஸு இந்த தேர்ட் பார்ட்டி ஆப் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், கூகுள்கிட்டேருந்து அவங்கள்கிட்ட போகிறத அவங்க வழியாக நமக்கு வாரது போல் ஆப்ஸ் எல்லாத்தையும் நமக்கு அனுப்புகிறாங்க. இதில் மெயினாக இப்படி தேர்ட் பார்ட்டி இருக்கிறதுனால டைரக்டாக நம்ம கூகுள்கிட்ட தொடர்பில் இல்லாமல் இருப்போம். அதனால தாங்க இந்த யூடியூபர்ஸு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இப்படி நிறைய காசு வார ஆப்ஸுகளை எல்லாம் இவங்க வந்து லாக் பண்ணி இவங்க கேரப்பில் இருக்கிறதுனால நம்ம போடுற வீடியோஸ், அப்லோட் பண்ணுற ஃபோட்டோஸ் எதுவாக இருந்தாலும் இவங்க வந்து அலோ வாங்கிட்டு நம்ம அலோ பண்ணோன்னா இவங்களே அவங்களுக்கு விருப்பம் இல்லை இதை போஸ்ட் பண்ணுவாங்க, இல்லாததை வெளியில் காட்டாமல் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த யூடியூபர்ஸு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க. அதுபோல் சிலரை வந்து ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக ஃபோட்டோஸை சேஞ்ச் பண்ணி மிரட்டி காசு வாங்குறாங்கன்னு சொன்னால் இதுதாங்க காரணம். இந்த காரணத்தை உணர்த்தக்கு தான் நான் ரொம்ப ஆராய்ஞ்சு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இப்படி நிறைய காசு வார ஆப்ஸுகளை எல்லாம் இவங்க வந்து லாக் பண்ணி இவங்க கேரப்பில் இருக்கிறதுனால நம்ம போடுற வீடியோஸ், அப்லோட் பண்ணுற ஃபோட்டோஸ் எதுவாக இருந்தாலும் இவங்க வந்து அலோ வாங்கிட்டு.
நிறைய கலர் இருக்கு. ஆனா ஹைட்டு, வீடியோ ஹைட்டு இல்லை, டாப் நல்ல ஹைட்டா காஸ்ட்லி போடுங்க. அம்மா வந்து கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கனால.